ஒரு வருடம், திருமணமான ஒரு வருடம் இயல்பாக அவங்க செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அவங்க டாக்டரை பார்க்க வேண்டியதில்லை. ஒரு வருடம் ஆகியும் மனைவி வந்து கர்ப்பமாகலைன்னா கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு குழந்தையின்மை சிகிச்சை மையம் வந்து அவங்க சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும். ஆணை வந்து ஒரு ஆண் மருத்துவர் செக் பண்ணுவாங்க, விந்து பைகள் நல்லா இருக்கா, அவர் செக்ஸ் நார்மலாக பண்ண முடியுதா, எவ்வளோ முறை செக்ஸ் பண்ணுறாரு, இப்படி பல்வேறு விஷயங்கள். இதை தவிர வேறு காரணங்களால் அவங்க டாக்டர்கிட்ட முன்னாலே போகலாமான்னா ஆமாம். ஒன்று வந்து அவருக்கு முன்பே தெரியுது, விரையில் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு விரை எடுத்திருக்காங்க, இல்லை வேற சின்னதாக இருக்குன்னு ஏதோ ஒரு காரணத்தினால சின்ன வயதில் டாக்டர்கிட்ட போனப்போ சொல்லியிருக்காங்க, வேறு ஒரு நோய் இருந்தது, இல்லை கேன்சர், டெஸ்டிஸில் கேன்சர் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்படி ஏதோ ஒரு காரணம் அவருக்கு இருக்கிற பட்சத்தில் கல்யாணமாகிய ஒரு 3 மாதம் 6 மாதத்துலேயே அவர் டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருந்தது, இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி விந்து பரிசோதனை போல் பரிசோதனையை பண்ணிக்கலாம். அப்படி எதுவும் இல்லை, ஒரு இயல்பான மனிதன் ஒரு வருடம் கழித்து மருத்துவர் அணுகி செக் பண்ணணும்.